நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மகர ராசிக்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியான புதன் நான்காம் இடத்துல உச்ச சூரியனோடு சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறது இருந்தாலுமே தந்தையோட அமைப்பில் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இன்னும் சில மகர ராசிக்காரங்களுக்கு நான்காம் இடத்துல எட்டாம் அதிபதி உச்சமாக இருக்கிறது வந்து உங்களுடைய வீட்டின் பேரில் இதுவரை ஏதாவது வம்பு வழக்குகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. சொத்து விஷயங்களில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக தந்தை வழி சொத்துக்கள்லாம், மூதாதையர்களோட சொத்துக்கள்லாம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வம்பு, போ கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு கொஞ்சம் அங்காளி பங்காளி சண்டைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ முடிந்தவரை இன்றைக்கி கவனமாக இருங்க. சொத்து பிரச்சனைகளை நிதானத்தோடு செயல்படுங்க. ஏன்னா கோர்ட்டு, வக்கீல், போலீஸ் ஸ்டேஷனு, லீகல் பத்திரம்ங்கிற அமைப்புகள் வந்து மகர ராசிக்கு ஓடிட்டுருக்கு. அது சம்மந்தப்பட்ட ஏதாவது கஷ்டங்கள் ஏற்படணும் அப்படிங்கிறதும் விதியாகவும் இருக்கும். நான்காம் இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கிறதும் வந்து பத்திரப்பதிவுத்துறை ரிலவெண்ட்டான தொழிலில் இருக்கக்கூடியவங்களும் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதே மூலமாக சில வம்பு வழக்குகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? மூன்றாம் இடத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு யோகமாக இருக்கிறதுனால குறிப்பாக உங்களால் வந்து எதையுமே சமாளிக்கக்கூடிய பலம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், ஆரோக்கியம் வந்து மேம்படக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக மகர ராசிக்கு இன்றைக்கி அமையும். தொடர்ந்து சிவபெருமானை வணங்கி வாருங்க. உங்கள் மனசு முழுக்க நல்லதே நடக்கும். நன்றி.